அனைவருக்கும் வணக்கம். காமராசர் வாழ்க்கை வரலாறு, தீரர் சத்திய மூர்த்தியின் மரணம், அது பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் விடுதலை போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்த சமயம் புது பிரச்சனையாக ஜின்னா தனிநாடு கோரிக்கையை வைத்தார். அது இந்து முஸ்லிம் பிரச்சனையாக வெடித்தது. அந்த சமயத்தில் இரண்டாம் உலகப் போர் ஆரம்பமானது. பிரிட்டிஷ் அரசு இந்தியாவின் முக்கிய தலைவர்களின் கருத்தை கேட்காமலேயே உலகப் போரில் இந்தியாவும் பிரிட்டனுக்கு ஆதரவாக போர் நடத்தும் என்று அறிவித்தது. இதனால் காந்திஜி, நேருஜி போன்றோர் கொதிப்படைந்தனர். இதற்கு மேற்கொண்டு எண்ணெய் ஊற்றும் விதத்தில் அப்போதைய இங்கிலாந்து பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில், இந்திய நமது அடிமை நாடு, அடிமை நாட்டிடம் என்ன பேச்சுவார்த்தை வேண்டியிருக்கிறது, எஜமானர்கள் சொல்வதை அடிமைகள் கேட்க வேண்டும், அதுதானே அவர்களது கடமை என்று ஏகத்தாளமாக பேசினார். அத்துடன் காந்திஜியை அரை நிர்வாண பக்ரி என்று விமர்சித்தார். இதனால் இந்திய தலைவர்கள் சர்ச்சிலின் இந்த பேச்சுகளை எல்லாம் மிகவும் வன்மையாக கண்டித்தனர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் வருடம் மார்ச் மாதம் பிரிட்டிஷார் இந்திய மக்களின் எண்ணங்களை அறிந்து கொள்ளும் விதமாக சர் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ் தலைமையில் ஒரு குழுவை அனுப்பி வைத்தனர். ஆனால் அந்த குழு சுதந்திரம் பற்றிய நோக்கத்தை திசை திருப்பி இந்து முஸ்லிம் பிரச்சனையை பெரிதுபடுத்தி காந்திஜியிடம் பேசத் தொடங்கியது. இதனால் வேதனை அடைந்தார் காந்திஜி. காந்திஜியின் வேதனையை அதிகரிக்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் அலகாபாத்தில் நடந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை ஆதரித்து ராஜாஜி தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றினார். இதற்கு ஆதரவை காட்டிலும் இந்தியா முழுவதிலிருந்தும் எதிர்ப்பே கிளம்பியது. இதனால் கோபமடைந்த காந்திஜி ராஜாஜியை பதவி விலகும்படியாக அறிவுறுத்தினார். அதன்படி ராஜாஜி தனது பதவியை ராஜினாமா செய்தார். மறுபுறம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஜூலை எட்டாம் நாள் காங்கிரசின் முக்கிய தலைவர்கள் மும்பையில் ஒன்று கூடி ஒரு மகாசபையை நடத்தினர். அக்கூட்டத்திற்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தலைமை வகித்து பேசினார். பின்னர் பேசிய பண்டித நேருஜி வெள்ளையனே வெளியேறு என்ற தீர்மானத்தை முன்மொழிந்தார். அதனை வல்லபாய் பட்டேல் வழிமொழிந்தார். இதன் பிறகு இறுதியாக பேசிய காந்திஜி, நாம் ஒன்றும் அடிமைகள் அல்ல, இந்திய சுதந்திரம் இன்றியமையாதது, இனி நமது தாரக மந்திரம் செய் அல்லது செத்துமடி என்பதை என்று உணர்ச்சி கொந்தளிக்க பேசினார். இது தவிர அந்த கூட்டத்தில் பல முக்கிய தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டன. அவை பின்வருமாறு: ஒன்று, இரண்டாம் உலகப் போர் இந்தியாவுடையது அல்ல, அதற்கு ஆங்கிலேயர்கள் சார்பில் இந்தியா நிற்காது. அத்துடன் பிரிட்டன் இந்தியாவிற்கு சுதந்திரம் தந்தே ஆக வேண்டும், இல்லையேல் அகிம்சா முறையில் சுதந்திரம் பெற்றுக்கொள்ளப்படும். மேலும் பிரிட்டிஷாரின் ஆட்சி முடிவடைய வேண்டும், அது காலத்தின் கட்டாயம். இரண்டு, நாசிசம் பாசிசம் போன்ற ஏகாதிபத்திய முறைகளுக்கு இந்தியா ஒருபோதும் ஆதரவு அளிக்காது. சுதந்திரத்திற்கு பின்னர் இந்தியா எப்போதும் ஜனநாயக அடிப்படையில் சமத்துவத்துடன் செயல்படும் போன்றவையே அவை.
மேற்கண்ட இந்த தீர்மானங்கள் பிரதி எடுக்கப்பட்டு ஒவ்வொரு மாநில பிரதிநிதிகளின் கைகளிலும் தரப்பட்டன. அதன் அடிப்படையில் காமராஜரும் அத்தீர்மான நகல்களை பெற்றுக்கொண்டார். இதனை அறிந்த ஆங்கிலேய அரசு மறுநாள் அதிகாலையில் காந்திஜி, மகாதேவ தேசாய், வல்லபாய் பட்டேல், பண்டித நேரு, அபுல் கலாம் ஆசாத், சரோஜினி தேவி போன்ற அனைத்து முக்கிய தலைவர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தது. இதனை கேள்விப்பட்ட காமராஜர் எப்படியேனும் தீர்மானத்தின் நகல்களை அந்தந்த ஊர் காங்கிரஸ் பிரமுகர்களிடம் சேர்ப்பித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார். காமராஜருடன் சஞ்சீவ ரெட்டி, முத்துரங்க முதலியார், பக்தவத்சலம் ஆகியோரும் ரயிலில் தென்னகம் வந்து கொண்டிருந்தனர். சஞ்சீவ ரெட்டி ஆந்திர எல்லையில் கைது செய்யப்பட்டார். இருந்தும் கூட வழியெங்கும் தீர்மானத்தின் நகல்கள் உரியவர்களிடம் சேர்க்கப்பட்டன. அப்பணியை காமராஜர் எடுத்துக்கொண்டு திறம்பட செய்தார். காமராஜர் ரயில் அரக்கோணம் வந்த சமயம் எங்கு பார்த்தாலும் போலீசார் குவிந்து கிடந்தனர். அதனால் காமராஜர் தீர்மானத்தின் நகல்கள் அனைத்தும் போலீசாரிடம் சிக்கி விடாதபடி அதனை ஒரு மூட்டையாக கட்டி தனது சட்டையை உடன் கழற்றி அதையே முண்டாசு போல கட்டிக்கொண்டு ரயிலை விட்டு இறங்கி வேகமாக நடந்தார். அவரை பார்க்க ஒரு விவசாயி போல இருந்த காரணத்தால் போலீசார் கண்டு கொள்ளவில்லை. காமராஜரோ ஒரு பேருந்தில் ஏறி படிப்படியாக பல பேருந்துகள் மாறி ராணிப்பேட்டை வந்து சேர்ந்தார். அப்போது இரவு பத்து மணி. காங்கிரஸ் தொண்டர் கல்யாணராம ஐயரின் வீட்டை சென்றடைந்தார் காமராஜர். இரவு தனது வீட்டுக்கதவு தட்டப்பட்ட மாத்திரத்தில் கல்யாணராம ஐயர் பதறினார். போலீசார் தான் வந்துவிட்டனரா என்ற ரீதியில் சில நிமிடங்கள் கதவை திறக்கவில்லை. இறுதியில் காமராஜரின் குரலை கேட்ட பிறகு மெல்ல வந்து கதவை திறந்தார். பின்னர் காமராஜருக்கு வேண்டிய உணவுகளை தயார் செய்து கொடுத்தார். அவரது களைப்பு தீர்ந்த பிறகு அன்றைய இரவில் ஊர் ஒதுக்குப்புறமாக இருக்கும் முகமது சுலைமான் என்பவர் வீட்டில் காமராஜரை தங்க வைத்தார். பொழுதும் விடிந்தது. காலையில் கல்யாணராமன் தன்னோடு சில ஆசிரியர்களை அழைத்து வந்தார். அவர்கள் காமராஜர் கொண்டு வந்த மாநாட்டு தீர்மானங்களை நகல்கள் எடுத்து கொண்டனர். அங்கிருந்து அனைவரும் வெவ்வேறு திசைகளில் சென்று அவற்றையெல்லாம் உரியவர்களிடம் முழுமையாக சேர்த்து முடித்தனர். ஓரிரு தினங்களில் கல்யாணராம ஐயர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அந்த சமயம் காமராஜர் எல்லா நகல்களையும் உரியவர்களிடம் சேர்த்த திருப்தியில் விருதுநகரை சென்று அடைந்திருந்தார். எனினும் அவரது மனதில் தனது நண்பர்கள் எல்லாம் சிறையில் வாடியிருக்க தான் மட்டும் ஏன் வெளியில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதனால் தானே வழியே சென்று போலீசில் கைதானார் கைதானார். காமராசர் வேலூர் சிறைக்கு அனுப்பப்பட்டு பின்னர் அமராவதி சிறைக்கு மாற்றப்பட்டார். மறுபுறம் காமராஜரின் அரசியல் ஆசான் சத்தியமூர்த்தியின் உடல் சிறைசாலையிலேயே கவலைக்கு இடமானது. இதனால் அவர் சில காலங்களில் விடுதலை செய்யப்பட்டார். வெளியில் வந்தும் கூட அவரது உடல் நிலை தேறாமல் முன்னை காட்டிலும் மிகவும் மோசமாக அடைந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சத்தியமூர்த்தி காலமானார். அதை கேட்டு காமராஜர் கலங்கினார். இந்த முறை சிறைவாசம் அனுபவித்த காமராசர் அவ்வளவு எளிதில் விடுவிக்கப்படவில்லை. இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அவர் சிறைவாசத்தை அனுபவித்தார். இறுதியாக ஜூன் மாதம் முப்பதாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் விடுவிக்கப்பட்டார். நன்றி, வணக்கம். தொடரும்.